எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இயக்குனர் சங்கம் சார்பாக எங்கள் உறுப்பினர்களுக்கு கிளாஸ்மேட் அப்படிங்கிற படத்தை இன்றைக்கி போட்டு காட்டினோம். அவரோட தயாரிப்பாளர் ஹீரோ அங்கே கண்ணன், டேரக்டர் சரவண சக்தியா சரவண, இங்கே கதாநாயகி பேர் என்ன? ரெண்டாம் கதாநாயகி. கிளாஸ்மேட் இந்த இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப தேவையான படம். ஏன்னா இன்றைக்கி தெரு தெரு டாஸ்மாக். அப்போ தெருவுக்கு எப்படியும் ஒரு இருபது முப்பது குடிகாரங்க இருப்பாங்க. இன்னைக்கு டாஸ்மாக்கில் இன்றைக்கி கவர்மெண்ட்டே நடக்கிற அளவுக்கு இன்றைக்கி அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. குடிப்பழக்கம் அதிகமாயிருச்சு, மக்களுக்கு குடிப்பழக்கம் அதிகமாயிருச்சு. அதுக்கு ஒரு விழிப்புணர்வோட ஒரு படம். இந்த விழிப்புணர்வு படம் கூட நம்ம பயந்துடக்கூடாது, ரொம்ப கருத்தாக சொல்கிறாங்கட்டு அழகாக ஒரு குடிகாரோட வாழ்க்கையை ரொம்ப ஜாலியாக சொல்லிட்டு போனார். ரெண்டு வரைக்கும் அழகாக ஜாலியாக ரசித்து, அதில் மயில்சாமி அண்ணன் இருக்கார், ஜாலியாக போச்சு. எண்டில் சுருக்குன்னு குடிக்கிற எல்லாருக்குமே மனசில் ஆணி அடித்த மாதிரி ஒரு சின்ன ஃபீலோட முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக படம் பார்த்தாலே எல்லா குடிக்கிற எல்லாருக்குமே ஒரு ஒரு சின்ன குற்ற உணர்வு வரும் மாதிரி. ஏன்னா நம்ம நம்ம சந்தோஷத்துக்காக நம்ம போதைக்காக குடிக்கிறோம், ஆனால் அதுக்காக நம்முடைய குடும்பம் எந்த ப எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது, மனைவி எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க. ஸோ நம்ம குடியாரனால அவங்களுடைய குழந்தைங்க, அதுவும் குறிப்பாக பெண் குழந்தைங்க, ஒரு நல்ல டயலாக் இருந்துச்சு. குடிகாரங்களுக்கு தான் தேவதை வந்து மகளாக பார்க்குறான்ட்டு. இன்னும் அப்படி தான் சில குடிகாரங்களை பார்த்தா மகளை பக்கம் பாவமாக இருக்கும், ஒய்ஃபை பக்கம் பாவமாக இருக்கும், இந்த இந்த பெண் வந்து மாட்டிக்கிச்சு அப்படின்ட்டு. அழகாக ஒரு குடியால் ஒரு குடும்பம் எந்த அளவுக்கு, குடியாரனால அவங்க குடும்பம் எந்த அளவுக்கு சீரழியுது, எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது அப்படிங்கிறத அழகாக ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளேயோட நல்ல கதை சொல்லியிருக்காப்புல. இந்த படம் வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி படங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பெரிய ஹிட்டை கொடுக்கணும். அப்போ இந்த மாதிரி நல்ல நல்ல படங்கள்லாம் தொடர்ந்து வரும். மக்கள் சப்போர்ட்டு கண்டிப்பாக அந்த படத்துக்கு கிடைக்கும்னு நம்புகிறேன். தேட்டர் ஓனர்ஸும் இந்த மாதிரி படங்களுக்கு கொஞ்சம் தேட்டர் கொடுத்து ஹெல்ப் பண்ணணும். சிறிய படம் சிறிய படம் தான் என்றைக்குமே ஒரு சினிமா அளவில் ஒரு தரமான ஒரு கதைக்களத்தோட உருவாகும். கமர்ஷியல் படங்கள்லாம் இப்போ ஒரே மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். சின்ன படங்கள் தான் நல்ல க விஷயத்தோட நல்ல கதையோட வரும். அந்த மாதிரி நல்ல கதையோட வந்திருக்கு. இந்த படத்துக்கு மக்கள் ஆதரவு வேணும். படம் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாம் அனைவரும் தேட்டரில் பாருங்கள். மிகப்பெரிய வெற்றியை கொடுங்க. நன்றி, வணக்கம்.
சார், நீங்க பேசும்போதே சொல்றீங்க தேட்டர்ல வழி விடுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த படத்துக்கு தேட்டர் ஃபர்ஸ்ட் நாளே வந்து தேட்டர் கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு அவங்களே தேட்டர்ல போய் பட இது குழுவினர் வந்து கதறல் கேட்டுச்சு. பட் அப்படி இருக்கும்போது உங்களுக்கு படம் போட்டிருக்காங்க. இப்போ இயக்குனர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம் இதுக்கு நடவடிக்கை எடுக்கலாம்ல, பல வருஷமா அழுதுட்டு இருக்காங்க.
இயக்குனர் சங்கம் வந்து இது ஆக்சுவலாக இயக்குனர் சங்கம் வந்து இது ஒரு டெக்னீஷியன் தான். நாங்கள் வந்து ஒரு சம்பளம் வாங்கிட்டு ஒர்க் பண்ணுறது தான் எங்களுக்கு. அதில் வந்து அது அது படத்துலேயே நாங்கள் எவ்வளோ கருத்து சொல்கிறோம், அது ஏதோ சீர்திருத்த கருத்தா இல்லை கமர்ஷியலா லவ் ஸ்டோரியா அப்படிங்கிறது அது ஒரு இயக்குனரோட டேஸ்ட்டு.
ஆனால் இந்த மாதிரி சின்ன படம் காப்பாற்றுற பொறுப்பு வந்து தயாரிப்பாளர் சங்கம் தான். அவங்க தான் அதுக்கு வழிமுறை பண்ணணும். அவங்க தான் அதுக்கு வந்து ஒரு வழி வகுக்கணும். ஃபஸ்ட்டு சின்ன படங்கள் வரும்போது பெரிய படங்களுக்கான பெரிய படங்களை தவிர்த்து வைக்கணும். ஒரு ஒரு வருஷத்தில் ஒரு ஒரு மாதம் ஒரு ரெண்டு மாதமாவது சின்ன படங்களுக்காக அவங்க வந்து ஒரு காலக்கெடு கால அவகாசம் ஒதுக்கணும். இன்னொன்று டிக்கெட்டு டிக்கெட் வந்து ரஜினி படத்துக்கும் அதே ரேட்டு, இந்த மாதிரி அங்கயற்கண்ணன் படத்துக்கும் அதே ரேட்டுங்கும் போது மக்கள் யோசிப்பாங்க. அதை டிஃப்ரெண்ட்டு கவர்மெண்ட் உருவாக்கணும். அப்போ சின்ன படங்களுக்கு கூட்டம் வரோம்னா அவங்க அதே மாதிரி ஒரு முந்நூறு நானூறுவா செலவழிச்சுட்டு போ போக மாட்டாங்க. அப்போ அதுக்கான ஒரு டிக்கெட்டை நிர்ணயிக்கணும். இன்னொன்று, இன்றைக்கி நிறைய மால் மாலில் வந்து டிக்கெட்டை கொஞ்சம் குறைக்கிறது கஷ்டம். அப்போ அரசாங்கம் வந்து மினி தேட்ரு ஒரு சென்னையில் ஒரு ஒரு நாலு தேட்ரு, மதுரையில் ஒரு ரெண்டு தேட்ரு, இப்படி பரவலாக ஒரு மினி தேட்ரு தமிழ்நாடு அளவு அளவுக்கு ஒரு இரநூறு தேட்ரு முந்நூறு தேட்ரு கட்டினாலும் போதும். இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு நல்ல வாழ்வு வரும். இல்லைன்னா பெரிய பெரிய தேட்டர்லாம் கை கொடுக்க மாட்டாங்க. அவங்க ரஜினி படம் பெரிய படம் வந்துன்னா அங்கே அவங்க வந்து எல்லாரும் வியாபாரம் வியாபாரம். இன்றைக்கி வந்து கலை கலைத்துறை வந்து வியாபாரத்துறையாகி போச்சு. ஒரு சிலர் தான் கலையை கலையாக நினச்சி பண்ணுறாங்க. இப்போ எல்லாம் பிஸ்னஸ் தான். எவ்வளோ எவ்வளோ போட்டால் எவ்வளோ எடுக்கலாம், அதுதான். அதனால் இது வந்து கவர்மெண்ட்டும் ப்ரொடியூசர் கவுன்சிலும் சேர்ந்து பேசி சின்ன படங்களை வந்து வாழ வைக்கணும். அதுக்கு வந்து அவங்க வழி வைக்கணும்.
திரையரங்கு உரிமையாளர் சங்க தலைவர் திருப்பூர் சுப்பிரமணியம் சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டத்துல நோன் ஃபேஸுக்கு மட்டும்தான் வந்து தேட்டர் கொடுக்க முடியும் அப்படின்னு பயங்கரமா வந்து பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு.
போன போன மாதம்.
எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை அது வந்து எல்லாமே உங்களுக்கு காலம் மாற்றம் எல்லாத்துக்கும் வரும். ஒரு காலத்தில் பெரிய ஹீரோக்களை திணறாங்க. இந்த புது புது சின்ன சின்ன படங்கள் வந்து அவ்வளோ வசூல் வரும். வெள்ளி விழா நாயகன்னு மோகனை சொன்னாங்க. ஒரு தடவை வந்துச்சு. ஒரு தடவை வந்ததுக்கப்புறம் அப்போ சின்ன சின்ன படங்கள் மைக்கு வச்சுட்டு ஒரு ஹீரோ வந்தாலே அதுக்கு கூட்டம் கூடும். அப்போல்லாம் பெரிய படங்கள் ஓடுறதுக்கு திணறுச்சு. அப்புறம் ஈக்குவலாக ஒரு காலகட்டத்தில் ரஜினி சார் படம், கமல் சார் படம், பாக்கியராஜ் படம், டி ராஜேந்தர் படம், சிவாஜி படம், இது எல்லாம் கலந்து வரும். அதுதான் ஆரோக்கியமானது. அதில் அதில் எது பெற்றோ அது மக்கள் வெற்றி அடைவாங்க. இப்போ என்னன்னா, இப்போ நோன் பஸ் வர்றாருன்னா நோன் பஸ்னா பெரிய ஹீரோங்கும் போது ஆயிரம் தேட்டர் அவருக்கு கொடுத்துறாங்க. இதில் இதில் வந்து அது அது வெற்றின்னு கொண்டாட முடியாது. அது வந்து வசூல்னு சொல்ல முடியாது. வேறு வழி இல்லாமல் மக்கள் போய் பார்த்து ஆகணும். அது வசூல் நாங்கள் வெற்றி அடைஞ்சிட்டோம் அவர் சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் நாலு பேரை இறக்குங்க, நான் அஞ்சு படத்துக்கு இறக்குங்க, அதில் மக்களை தேர்ந்தெடுத்துட்டு அதில் போட்டி ஓட்டு ஒருத்தன் எவன் வெற்றி அடைகிறானோ அதுதான் வெற்றி.
ம். எஸ். ம்.
இதை எப்படி வெற்றிக்கிறீங்க நீங்கள்?
அதான். ம். அதான் கரெக்ட்.
ஓடிடி
சார், ப்ரொடியூசர் கவுன்சிலிங்ல நீங்க சொன்னீங்க, இப்போ வந்து அந்த தலைவரா இருக்காரு, நீங்க காலங்காலமா உங்க கோரிக்கை வச்சுட்டு தான் இருக்கீங்க, சரிங்களா? இது மாதிரி வந்து எங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது, நீங்க சொல்லுங்க, இதை பண்ணுங்கன்ட்டு. கடைசி வரைக்கும் அவங்க வந்து அவங்க சரி சாய்க்கவே இல்லை. இது இது மாதிரி இந்த தலைவர் இருந்தாலும் இந்த பிரச்சனை வருதா, இல்ல வேற தலைவர் இருந்தா மாற்றம் இருந்தா கரெக்டா இருக்குமா?
இல்லை இல்லை, இப்போ தலைவர் பிரச்சனை இல்லை நம்மளுக்கு.
சார் முதல்ல சார் சார் முதல்ல தயாரிப்பாளர் சங்கத்தை எந்த சங்கத்தை பத்தி சொல்றீங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
அவங்களுடைய <laughs> ஆமாம், தயாரிப்பு சங்கத்துலேயே எங்களுக்கு நாலு சங்கம் இருக்குது.
ஏன்னா யார் தயாரிப்பாளர் சங்கம்னு எங்களுக்கு தெரியல.
ஆமாம், இது எந்த சங்கத்து எங்களுக்கே தெரியல. ஆமாம், அவங்க பஸ் ஒன்று சேரணும் முதல்ல. நீங்கள் சேரு கேள்வி கரெக்டு. முதல்ல தமிழ் திரைப்படம் அப்படின்னா இப்போ இயக்குனர் சங்கம் இருக்குது, தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கம் ஒன்று தான் இருக்குது. கேமராமேனுக்கு அது தமிழ்நாடு தமிழ்நாட்டில் கேமரா யூனியனுக்கு ஒரு சங்கம் தான் இருக்குது. ஆர்ட் டைரக்டர் யூனியன் ஒன்று தான் இருக்குது. இங்கே தொழிற்சங்கம் எல்லாமே ஒன்று ஒன்று தான் இருக்குது. ஆனால் தயாரிப்பாளர் தான் ஒரே சங்கமாக இருக்கணும். நீங்கள் நாளாக பிரிச்சிருக்கீங்க, நாங்கள் ஒன்று ஒன்றா இருக்கோம். இப்போ தயாரிப்பு சங்கம் வந்து ஒன்றா சேர்ந்தா உங்களுக்கு ஒற்றுமை இருந்தால் தான் இந்த மாதிரி கோரிக்கைகள் வந்து இப்போ என்ன மாதிரி இயக்கணும் சரி, இன்றைக்கி இந்த பொதுப்படம் மன்றத்தை அங்கே இருக்கிறவங்களுடைய இந்த மாதிரி புடிச்சதும் சரி, புது டேரக்டர் சரி, எல்லாருக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு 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 வாழ்க்கை வாழ்வை சரி அமையணும்னா தயாரிப்பு சங்கம் ஒன்று கொடுங்க. நாங்கள் எங்கேயும் வந்து கோரிக்கை வைக்கிறது அப்படின்னா கவர்மெண்ட் நாலஞ்சு கவர்மெண்ட் தான் நல்லா இருக்கும்.
சார், அது மட்டும் இல்லாம ஒரு சில படங்களுக்கு திரையரங்கு கிடைக்காத ஒரு ரீ ரிலீஸ் ரீ ரிலீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்க மட்டும் திரையரங்கு கிடைக்குது.
இல்லை இல்லை ரீரிலீஸுங்கிறது அது அது ஆரோக்கியமானதுங்க, அது தப்பு சொல்ல முடியாது.
எந்த விதத்துல பாக்குறீங்க சார்?
அது வந்து ஒரு படம் நல்ல படம் திரும்பி மக்கள் அடுத்த ஜென்ரேஷன் பார்க்கும்போது அது அதுக்கு அதுக்காக எல்லா தேட்டரும் கொடுக்குறது இல்லையா. ரீ ரிலீஸ்க்கு வந்து இப்போ உங்களுக்கு என்ன சிட்டியில் வந்து ஐம்பது தேட்டர் கொடுக்குறாங்க. ரீ ரிலீஸுக்கு மேக்ஸிமம் போனால் ஒரு பத்து தேட்டர் வராது. மற்ற தேட்டர் என்ன பண்ணுது? இப்போ லியோ அப்படிங்கும்போது மேக்ஸிமம் எண்ணூறு ஆயிரம் தேட்டர் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ அது அடுத்து கில்லி ரிலீஸ் பண்ணாங்கன்னா அத்தனை தேட்டர் வராது. ரிலீஸ்க்குன்னு ஒரு குறிப்பிட்ட தேட்டர் தான் வரும். அதை பெருசாக காரணம் சொல்ல முடியாது. ரிலீஸுங்கிறது ஆரோக்கியமானது தான். அது வந்து அது
சார், ஓடிடி ஓடிடி
சார், நிறைய ப்ரொடியூசர் சொல்றாங்க, புது ப்ரொடியூசர்லாம் வந்து ரீ ரிலீஸ் பண்றாங்க, அந்த படத்தை வந்து நான் ஆயிரம் டைம் டிவியில பார்த்துட்டேன், இருந்தாலும் வந்து தேட்டர்ல போட்டு எங்களை வந்து அ- அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னா, உங்க படமே வந்து சில படம் வந்து ரீ ரிலீஸ் வரப்போதாமே, அதுக்கு என்ன காரணமா இருக்கு? இதே வந்து ஆமா,
எனக்கு ஏன் படங்க நீங்கள் சொல்லி எனக்கு தெரியுது. <laughs> என்ன ரீ ரிலீஸு நீங்கள் என்ன பண்ணாலும் சார் அவனுக்கு படம் பிடிச்சா தான் சார் அந்த தேட்டர் பார்ப்பான்.
திருப்பாச்சி மற்ற ரெண்டு மூணு படம்.
இப்போ எனக்கு என்னை பற்றி இந்த கில்லி தான் சொன்னாங்க, திருப்பாச்சியில் என்ன சொல்ல. நிறைய பேர் டிவியில் பார்த்து சில அது டிவியில் இந்த பிரம்மாண்ட படங்களை வந்து டிவியில் பார்க்கும்போது சில திருப்தி இருக்காது. அது தேட்டர் பார்க்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். இங்கே ரீ ரிலீஸுங்கிறது அது மக்கள் விரும்பினா அதை பார்க்க போகிறாங்க. அது யாரும் கட்டாயப்படுத்தி இப்போல்லாம் கட்டாயப்படுத்தி எந்த மக்களும் கொண்டு வந்து வர முடியாது. இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் ஃப்ரீ டிக்கெட் கொடுத்தா கூட சொல்கிறேன், அது ஒன்றுங்க, நீங்கள் ஃப்ரீ டிக்கெட் கொடுத்தா கூட சில படங்களுக்கு மக்கள் வரமாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு டிக்கெட் விலையை விட அவன் ஒதுக்குற காலம் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு படம் போனால் ஆஃப் டே போயிடுது. கா வீட்டிலேருந்து கிளம்பி திருப்பி படம் பார்த்து வீட்டுக்கு வரக்குள்ள ஆஃப் டே ஆயிடுது. அப்போ ஆஃப் டே ஒருத்தன் வந்து ஒதுக்குறான்னா அதுக்கு தகுந்த படமாக இருக்கணும். அதுதான் விஷயம். டிக்கெட் கூட அடுத்த விஷயம் எனக்கு பொறுத்த வரைக்கும். அப்போ அதுக்கான ஒரு படம் சின்ன படம் வந்தால் கூட கண்டென்ட் நல்லா இருக்கணும். மக்கள் இப்போ மக்களுக்கு திருப்தியான படமாக இருக்கணும். சின்ன படம் சின்ன படம் எல்லாத்தையும் சின்ன படம் ஒவ்வொன்று தலை தூக்கி கொண்டு வர முடியாது. நிறைய படம் சின்ன படங்கள் வந்து பார்க்க முடியல, அது ஒன்று இருக்குது. அப்போ சரியான கதை, சரி சரியான திரைக்கதை, புதிய ஒரு கண்டென்ட்டு. எத்தனை படம் போன சில இறுகப்பற்று, சித்தா, நிறைய படங்கள் நல்ல படங்கள். ஆனால் தேட்டரில் ஓடி பேர் வந்து கலெக்ஷன் வரக்கு முன்னாடியே தேட்டரில் தூக்கிட்டாங்க.
அப்புறம் என்ன ஓடிடியில் போட்டு தான் அவங்க கலெக்ஷன் பார்த்தாங்க தவிர தேட்ரு வந்து அதை வந்து ஒரு பூஸ்ட் பண்ணிச்சு, அவ்வளோதான். அது பூஸ்ட் பண்ணி மக்கள் போகிறதுக்குள்ள தூக்கிறாங்க. அதுக்கு டைம் கொடுக்கணும். எப்பவுமே மவுத் டாக்கில் தான் அடுத்த தேட்டருக்கு மக்கள் பொதுமக்கள் வருவாங்க. இந்த ரசிகர்கள் தான் அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் போய் உள்ளே விழுவாங்க. பொதுமக்களுங்கிறவன் இந்த மவுத் டாக் வந்து படம் நல்லா இருக்கான்னு கேள்விப்பட்டு நாலு பேர் விசாரிச்சு தான் உள்ளே போவான். அதுக்கான டைம் கொடுக்க முதல்ல. சின்ன படங்களுக்கெல்லாம் மவுத் டாக் வர்றதுக்கே ஒரு நாலஞ்சு நாள் வருது. நல்லா வரும்போது அது தூக்கிறாங்க. அதுக்கு ஒரு டைம் கொஞ்சம் கொடுக்கணும்.
சரி, இப்போ ஓடிடி தளத்துல கொடுக்கணும் அப்படின்னா தியேட்டர் ரிலீஸ் பண்ணதுக்கு பிறகுதான் ஓடிடி தளங்களுக்கு போக முடியும் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடுகள்லாம் இருக்கு.
அது கண்டிப்பாக வேணும்.
சிறு படங்களுக்கு தியேட்டரே கொடுக்காத பட்சத்துல எப்படி அவங்க ஓடிடி தளத்துக்கு அவங்க போவாங்க, எப்படி வியாபாரம் பண்ணுவாங்க?
நான் சரி தேட்ரு குடு நீ கொடுக்கலாம் போயிடலாம் சார். நான் நான் ஒரு சின்ன படம் எடுக்கிறேன் சார், எனக்கு தேட்டர் கிடைக்கல, நான் ஓட்டிட்டு கொடுக்க தடுக்க முடியாது, யாரும் தடுக்க முடியாது. அது வந்து அது அது ஜனநாயக குற்றம், அது யாரும் சட்டப்படி குற்றம். அது எனக்கு நீ கொடுக்கலைன்னா நான் அப்படியே நான் வச்சு செத்து போகிறதானா? நீ எனக்கு தேட்டருக்கு நான் கே கேட்பேன், நீ கொடு, கொடுக்கலையா நான் எங்கே ரூம் அங்கே கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். ஒருத்தன் பொண்ணை பற்றி வச்சிருக்கான், ஓ மாப்பிள்ளை வரானுங்க, அவன் கட்டிக்கலன்னா அப்படியே விட்டுறத வேற மாப்பிள்ளை கட்டி கொடுப்போம்ல. அது மாதிரி தான் இது சினிமா. ஓ ஓடிடி நீங்களாம் நீங்கள் நிர்ணயிக்க ஓடிடிலாம் எதுன்னு நினைக்கக்கூடாது. சினிமா தேட்டரு தான் நீங்கள் சின்ன படத்துக்கு எதிரியாக இருக்க தவிர ஓடிடி தளம் இல்லை. அது புரிஞ்சுங்க. நீங்கள் கைவிட்டதுனால தான் அவன் இங்கே போகிறான். நீங்கள் ஓடிடி தளத்தை எதிரி நினைக்கிறீங்க, நீங்கள் இதை கொடுங்க, சின்ன படத்துக்கு கரெக்டாக பண்ணுங்க. அண்ணன் டேரக்டர் பேசினார் பாருங்க, ஒரு சின்ன படத்துக்கு எந்த ஷோன்னே தெரியல சார். ஒரு ஷோ படத்துக்கு போகிறோம் சார், இன்னைக்கு இந்த ஷோ இல்லை சார், அது ஈவினிங் நாங்கள் நாங்கள் காலையில் க எஞ்சி அடித்து பதினொரு மணிக்கு ஷோன்னு ஃபஸ்ட்டு பேப்பரில் பார்த்துட்டு போகிறோம். இல்லை ஈவினிங் அஞ்சு மணிக்கு வேணால் திருப்பி போயிட்டு வர்றதா?
இது என்னுடைய படத்துக்கு நடந்ததுங்க. என்னுடைய படத்துக்கு ரோஹிணியில் வந்து ஃபர்ஸ்ட் டே ஷோ வந்து பத்து மணிக்கு, அதாவது காலை காட்சி அங்கே ரிவ்யூ எடுக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதை நான் உங்கள்கிட்ட தெரியப்படுத்த யாருக்கு எனக்கு யார் மேலே சங்கடங்களோ எதுவும் கிடையாது. நான் இதை கடந்து வந்துட்டேன். ஆஸ் அ ப்ரொடியூசர் ஒரு ஹீரோவா நான் இங்கே சந்திச்ச விஷயங்களை உங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். எனக்கு யாருமே வருத்தம் கிடையாது. நீங்கள் நிறைய பேர் அவங்களுடைய கஷ்டங்களை சொல்கிறாங்க, எங்களுடைய கஷ்டமாக சொல்கிறேன். பதினோரு மணிக்கு ஷோன்னு சொல்கிறாங்க, அப்புறம் இல்லை இல்லை ஒரு மணிக்கு பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க, ரெண்டு மணிக்கு பண்ணலாம். எப்போ ஃப்ரைடே இது இந்த பேச்சு நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்படி இப்படி ஒரு முடிவுக்கு வந்து ரெண்டு மணி ஷோ ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நாங்களும் சரி ஓகே, இந்த உங்க பத்திரிகையாளர்லாம் அங்கே வருவாங்க, அந்த ரோஹிணி தியேட்டர் இருந்தால் எல்லாம் ரிவ்யூ எடுப்பீங்க, ஃபர்ஸ்ட் டே பார்த்துட்டு வர்ற மக்கள்கிட்ட கேட்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் ஓடுறோம். எங்களுக்கு முன்னாடி பத்து மணிக்கு ஆஸ் யூஸ்வல் ஒரு ரெண்டு மூணு படங்கள் போட்டுட்டாங்க, முக்கியமான விநியோகஸ்தர்கள் பண்ண படங்கள் அங்கே போட்டுட்டு நாங்கள் தியேட்டருக்கு உள்ளே போகிறோம். அந்த மக்கள் வெளியில் வராங்க படம் பார்த்துட்டு. அவங்கள நீங்களாம் பத்திரிகையெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் எல்லாம் கலைஞ்சு அங்கேருந்து போயிட்டீங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ரெண்டு மணி ஷோன்னு சொல்லிட்டு எத்தனை மணிக்கு எங்களுக்கு ஆன்லைனில் ஓப்பன் பண்ணுறாங்க, பன்னிரெண்டு ஐம்பத்தி அஞ்சுக்கு என் படத்தை வந்து ரோஹிணி திரையரங்கத்தில் ஓப்பன் பண்ணுறாங்க. ரெண்டு மணி ஷோ. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் சொல்கிறேன்னா நீங்கள் இதெல்லாம் எடுத்துக்கணும், இது எங்கே தவறு நடந்துச்சு அப்படிங்கிறத தாண்டி ஏன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ பன்னிரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு ஷோ ஓப்பன் பண்ணுறாங்க, ரெண்டு மணி ஷோக்கு. நாங்கள் எங்கள் சைட்ல இருந்து ஒரு இருபது பேர் போயிருக்கோம். பப்ளிக் ஆடியன்ஸ் I thought ஒரு பத்தொம்போது பேர் டிக்கெட் வாங்கியிருந்தாங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ. பன்னிரெண்டு ஒரு மணி பத்து நிமிடத்துக்கு வந்து என் ப படத்தோட பேனரை வந்து ஒரு பார்க்கிங்குள்ள ஒரு எண்டுக்குள்ள உள்ள கொண்டு போய் வைக்கிறாங்க. அதை வைக்காமலே இருக்கலாம், அதுக்கு ஒரு சம் அமௌண்ட் ஏதோ போடுறாப்புல. அவசர அவசரமாக ஒன்று முப்பது ஒன்று பத்துக்கு சம்திங் அந்த உள்ள போய் பேனர் வைக்கிறார். அப்பதான் வைக்கிறாரு. பன்னெண்டு ஐம்பது ஷோ ஓப்பன் ஆகுது, ரெண்டு மணி ஷோன்னு சொல்றாங்க வராங்க. நாங்கள் ஒரு இருபது பேர் உட்காந்துருக்கோம். இப்போ ரெண்டாச்சு, ரெண்டு அஞ்சு, ரெண்டு பத்து, ரெண்டு பதினஞ்சு ஆச்சு. படம் போடல. ஜென்ரல் ஆடியன்ஸ் கேட்குறேன், சார் என்ன சார் படம் போடல, என்ன எந்திரிச்சு போடணுமா கேட்குறாங்க. வெளியில போய் சார் நான் கேட்குற மேனேஜர்கிட்ட, இன்னும் கண்டென்ட் வரல சார்ன்றார். இன்னும் கண்டென்ட் வரல சார்ன்றா. என்ன சார் ஆச்சுன்னா, இல்லை சார் கண்டென்ட் இப்போ தான் வாங்க போயிருக்காங்க. நாங்கள் ஒரு ஷோ வந்து நைட்டு பத்தரை மணிக்கு தான் வச்சிருந்தோம். நீங்கள் கொடுத்த ப்ரெஷர்னால நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மணிக்கு மாற்றினோம், இன்ன வரை கண்டென்ட் வரலன்றான். அந்த பத்தொம்போது ஆடியன்ஸ் வந்தான் பார்த்தீங்களா, அந்த பத்தொம்போது பேரும் என் கண்ணு முன்னாலே கிளம்பி போகிறாங்க. நான் கெஞ்சி கூத்தாடுறேன், சார் இருங்க கொஞ்சம். அவர் சொல்றாரு ஒரு ஒரு மணி நேரத்தில் வந்துடும், மூணு மணிக்கு வந்து ஒரு மணி நேரம் கண்டென்ட் லோட் ஆகும், நாலு மணிக்கு போடுறேன்னு சொல்றாரு. நான் எல்லாட்டும் கே சார் உங்களுக்கு லஞ்சு கூட வாங்கி கொடுத்தேன், தயவு பண்ணி படத்தை பார்த்துட்டு போங்கன்னு கே காலில் விழாத கூட கெஞ்சுறேன். வந்தவங்களாம் கபிள்ஸ் கபிள்ஸ் வந்தாங்க, யாருமே நிற்கல. அந்த பத்தொம்போது பேரும் போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் சரி வாங்க, மணி ரெண்டே காலா ரெண்டு இருபது ஆயிடுச்சு. நான் எங்கள் டீம் சரி வாங்க சாப்பிட்டு வந்துடலாம், எல்லாரும் சாப்பிட்டு ஒரு நாலு மணிக்கு படம் போட்டுருவாங்கன்னு சொல்லி போகிறோம். சார் வாங்க படம் ரெடி, படம் ரெடி சார்னு சொல்லிட்டு ரெண்டு முப்பத்தஞ்சு போனால் இது எங்கே தவறுன்னு நினைச்சுன்னு தெரியல, யாரை குறை சொல்லணும்னு தெரியல. இது நடந்தது. அது போக கோயம்புத்தூர், பொள்ளாச்சி அந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய படம் நான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிடையாது, இளைய தளபதி விஜய் கிடையாது, அல்டிமேட் ஸ்டார் அஜித் கிடையாது சார். நான் ஒரு எளிய மனிதன், உங்களோட ஒரு நண்பனாக தான் அந்த படத்துக்கு உள்ளே வந்திருக்கோம். ஒரு கதையை சொல்லணும், அதை உங்கள்கிட்ட வந்து ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக சொல்லணும், ஒரு நெத்தியடியாக கடைசியில் ஒரு கிளைமேக்ஸ் வைக்கணும். அது நான் ஒரு ரசிகனா அந்த அந்த மாதிரி பேட்டர்லாம் உள்ளே வந்தோம். என்னை அப்படி தான் ஏற்றுப்பாங்கன்னு வந்தோம். என்னுடைய படத்துக்கு ஷோ கொடுக்குறாங்க பாருங்க, காலையில் ஒன்பது ஐம்பத்தஞ்சு. நான் பல்லு விளக்காம படம் பார்க்குறேன், நான் என்ன சூப்பர் ஸ்டாரா? நான் ஒரு ரசிகரை எங்களுக்கு இருக்காங்களா? ஒன்பது ஐம்பத்தஞ்சுக்கு எப்படி சார் சிட்டியில் சே ஒம்பது ஐம்பத்தஞ்சு மணிக்கு நீங்கள் ஷோ கொடுத்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு பல்லாம் விளக்கி குளிச்சு சாப்பிட்டு வரணும் சார் ஷோக்கு. கோயம்புத்தூரில், திருப்பூரில் அங்கேருந்து பதினாலு கிலோமீட்டரில் ஒரு தேட்டரில் போட்டிருக்காங்க நைட் ஷோ பதினு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிடம். அப்போ போய் படம் பார்த்துட்டு நைட்டு ஒரு மணிக்கு கொள்ள பொள்ளக்குட்டியோட வருவான். நாங்கள் பஸ்ஸும் கிடையாது. காஸ்மோ தேட்டர்னு ஒரு தேட்டரில் போட்டாங்க நைட்டு பத்து மணி பத்து நிமிஷம். அந்த தேட்டருக்கு போகிறதுக்கு நீங்கள் வந்து வழியே கிடையாது. முதல்ல அவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டு வரணும். ஒரு மணிக்கு ரிட்டன் ஃபேமிலியோட போயிட்டு வர முடியுங்களா? அப்படியும் என் படம் ஓடிட்டு இருக்கு சார். அப்படியும் பத்து பத்துக்கு அந்த மக்கள் பார்த்து ரசிச்சதுனால டெய்லி அங்கே ஒரு இருபது டிக்கெட் முப்பது டிக்கெட் போறாங்க. அவன் சண்டை போடுறான் போய் தேட்டர்ல, யோ நல்லா இருக்கு மயில்சாமி நடிச்ச கடைசி படம், இதே படத்தையும் அந்த அங்கேயும் படத்துல பேனரே கிடையாது. முதல்ல இந்த ரிவ்யூஸ்லாம் நீங்க எழுதுனெல்லாம் பார்த்துட்டு போய் படம் பார்க்குறாங்க. ஸோ இந்த வேதனையில எங்க போய் நான் சொல்ல முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். இதை கொட்ட முடியாது. எங்களுக்கு கொடுத்ததெல்லாம் ஒரே ஒரு ஷோ தான் சார். அதுவும் வந்து காலையில பத்து மணிக்குள்ள நீங்க பார்க்கலாம், இரவு பத்து மணிக்கு மேல இப்படி ஷோ கொடுத்தா. அதே மாதிரி புக்கிங் ஓப்பன்ஸ் அந்த போன வாரம் வெள்ளி சனியில் நான் பட்ட கஷ்டம் வந்து அவ்வளோ பெரிய கஷ்டங்கள். எல்லாருமே ஷோ போடுறாங்கிற ஒரு நாம்கா வாசுக்கு போடுறேன் சார். மூணு மணிக்கு ரொம்ப ப்ரெஷர் சார், கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்க சார். நான் திரையரங்கு ஓனர்ட்ட எத்தனையோ பேர் நான் பேசியிருக்கேன். சரி ஒரு அழுத்தத்தால சரி இவன் இவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க, சரிங்க மூணு மணிக்கு ஷோங்க அப்படின்ட்டு ரெண்டு பத்துக்கு ஓப்பன் பண்ணுவாங்க சார். அரை மணி நேரத்தில் மேஜிக் மேஜிக்கா சார் பண்ண முடியும்? ஆடியன்ஸ் எப்படி சார் பண்ண முடியும்? இது எனக்கு நடந்தது சார், மிகப்பெரிய அளவு நடந்துச்சு. பட் இது எந்த வகையில குற்றம் சொல்றதா இல்லை நம்ம தலையெழுத்து நினைச்சுக்கிறதா? இது ஆசை. நான் ஒரு ப்ரொடியூசர், சரி ஓகே, எனக்கு ஒரு will power இருக்குது, நான் ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கேன், இங்கே இல்லைனா கூட நான் ஓடிடியில் ஜெயிச்சிடும் நம்பிக்கை இருக்கு. ஆனால் எல்லா ப்ரொடியூசர் மனநிலையுமே அப்படி இருக்காது சார். அவங்க வந்து அது வந்து தவறாக போய் முடிஞ்சிடும். ஏன்னா இன்னைக்கு சார் ப்ரொமோஷன் கிளாஸ்
ப்ரொமோஷன் பண்ணீங்களா? எந்தெந்த சேனல் ப்ரொமோஷன் பண்ணீங்க? அந்த சேனல் வந்திருக்கா? நீங்க இவ்வளவு ஆதங்கப்படுறீங்களா?
எஸ் எல்லாம் எல்லாம் எல்லாமே வந்து எங்க இங்கே வந்திருக்காங்க கேட்டீங்களா?
அந்த சேனல் வந்திருக்கா? இங்க இல்ல, தேட்டர். நீங்க கேட்டீங்களா ரிவ்யூ எடுக்கிறாங்களா?
தேட்டர் வந்து ஆமாம் ஆமாம், அதைத்தான் சார் அந்த டைமிங்கே நீ கொடுக்கல.
அவங்களாம் வந்தாங்களா? ரிவ்யூ எடுத்தாங்களா? பண்ணீங்களா?
ஆக்சுவலி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த பத்து மணிக்கு தான் ரோகிணியில போட்டு அதுக்கப்புறம் தான் ஃபர்ஸ்ட்ல எடுப்பாங்களாமா. அதுக்கப்புறம் பிரசாத்ல ஒரு மீட்டிங் எல்லாம் இங்கே வந்துட்டாங்க சார், வரல சார். அதை தான் அதை தான் ஆதங்கமா சொல்றேன். நீங்க எல்லா ஷோவும் கொடுத்த மாதிரியே அதே பத்து மணிக்கோ பத்தே காலுக்கு எனக்கு கொடுத்துருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அன்னைக்கு ரிலீஸ் ஆகிற முக்கியமான ஒரு நாலு படத்துல என் படம் வந்து வெளியில வந்திருப்பான், நீங்களாம் நின்றுருப்பீங்க. அது முடிஞ்சோன்னு எல்லார்ட்டுமே கேட்டேன், சார் கொஞ்சம் நில்லுங்க சார். இல்லை சார் எங்களை பிரசாத்ல அடுத்த விஷயம் இருக்கு, நான் கிளம்பி கிளம்பி போறேன் சார்ன்றா. நான் என்ன என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. ஸோ இப்போ என்னன்னா, இதே விஷயங்கள் அடுத்த தயாரிப்பாளர் நீ வரும் தயாரிப்பாளர்களுக்கு எந்த அளவுக்கு அது மன உறுதி மன வலிமை கொடுக்குன்னு தெரியல சார். அப்படி அப்படி இருக்கும் பட்சத்துல தயவுசெய்து இது எங்கேயோ ஒரு தவறு இருக்கு, அதை சரி பண்ணி நல்ல படங்களை நீங்களாம் கொண்டு போய் மக்களை ரசிக்க வச்சாதான் முடியும். நாங்கள் ஆகா ஓஹோன்னு படமெல்லாம் ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம் நம்புறோம். அது நீங்கள் பார்த்தா திரையில பார்த்தா தெரியும், ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட் எல்லாமே பண்ணியிருக்கோம். பட் மக்களை சென்றடைய ரொம்ப தாமதம் ஆயிடுச்சு. அந்த தவறுகள் எங்கே இருந்தாலும் அதை அவங்கவுங்க சரி பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஏன்னா எல்லாரும் சினி இந்த திரையுலகம் இருக்க போகிறோம், இங்கே உள்ள விஷயங்களை சரி பண்ணணும். இது நம்ம அடுத்தவங்களை குறை சொல்லிட்டு எங்க தேட்டருக்காரன் கொடுக்க மாட்டேன்றா, எனக்கு ஷோ ஒரு மணிக்கு ஓப்பன் ஆச்சு, இதெல்லாம் நான் பேசி புலம்பி இங்கே பிரயோஜனமே இல்லை, நல்லா எனக்கு தெரிஞ்சு போச்சு. இதை எப்படி சரி பண்ணணும், யார் சரி பண்ணணும், அந்த சரி பண்றவங்க எங்கே இருக்காங்க, அவங்க தயவு பண்ணி இந்த பேட்டியை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்னோட வழி, இங்கே நான் சிரிச்சுட்டு பேசுறேன், ஆனால் உள்ள அவ்வளோ வழி இருக்கு. இந்த வாத்து கதை தான் உங்களுக்கு சொல்லணும். அந்த வாத்து மேல இருந்து ஒரு வாத்து தண்ணியில இருந்துச்சுன்னா அழகா எல்லாரும் பார்க்கறப்ப ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அது கீழே கால் வந்து ஒரு நிமிடத்துக்கு மூவாயிரம் முறை வந்து அது கஷ்டப்பட்டுட்டு இருக்கும். அப்பதான் அது மேலே பார்க்க நீங்களாம் பார்க்கறது அந்த தயாரிப்பாளருடைய நிலைமை இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. வெளியில எங்களை சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. பட் இதே நிலைமை நீடித்தால் தமிழ் சினிமா வந்து ஒரு தவறான பாதையில செல்லும் தான் என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்து. அதை எப்படி இனிமே கொண்டு போறாங்க, இயக்குநர் சங்கமா இருக்கட்டும், தயாரிப்பாளர் எல்லாம் ஒன்று கூடி ஏதாவது ஒரு முடிவு பண்ணீங்கன்னா டெஃபினெட்லி தமிழ் சினிமா ஒரு ஆரோக்கியமான சினிமா. இங்க நிறைய நல்ல கலைஞர்கள் இருக்காங்க, நல்ல டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, நம்ம நல்ல பத்திரிகையாளர் நல்ல படத்தை கொண்டு போறீங்க. ஆனா எங்களுக்கு சரியா கிடைக்கல சார். நல்ல படங்கள் நீங்களாம் சப்போர்ட் பண்றீங்க, அதுல எந்த மாற்றமே கிடையாது. நீங்களாம் எழுதுன எவ்வளவு எழுதுறீங்க, நீங்க எழுதுன ரிவ்யூஸ் பார்த்தா கோயம்புத்தூர்ல படத்துக்கே போயிருக்காங்க, எந்த குறையும் இல்லை, நல்லா எழுதிருக்காங்க. ஒரு படம் நல்லா இருந்தா எழுதிருக்காங்க, எதுவும் தவறு சொல்லுங்கிற. நீங்க எழுதின விஷயங்கள் தான் மக்களை படம் பார்க்க அந்த இருபது முப்பது டிக்கெட்டும் போனது உங்களுடைய எழுத்துக்கள்ல தான் இருந்துச்சு. ஸோ தொடர்ந்து நல்ல படங்கள் இனி வரும் நல்ல படங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. இங்கே விட்டாலும் நாங்கள் ஓடிடியில் கண்டிப்பாக க்ளாஸ்மேட்ஸ் படம் மக்களை தொற்றும், மக்களை கொண்டு நான் சென்று நான் எப்படியாவது கொண்டு சேர்த்துருவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே த எண்ணம் எல்லா தயாரிப்பாளர் இருக்குமா? அதை வர வைக்க வேண்டியது, நம்பிக்கை கொடுக்க வேண்டியது எல்லாம் உங்களோட கையில தான் சார்.